ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தரே என் தேவன், நான் நம்பியிருப்பவரும் அவரே. இது சங்கீதக்காரனின் அறிக்கை. நம்பியிருந்த தேவனை அதிகாரபூர்வமாக அனுபவபூர்வமாக சங்கீதக்காரன் அறிந்திருந்தது போலவே மோசேயும் தேவனை அறிந்து அவரையே தனது ஒரே நம்பிக்கையாக கொண்டிருந்தார். இறுதி வரை அந்த நம்பிக்கையிலிருந்து அவர் விலகி விடவில்லை. எரியும் முட்செடி தொடங்கி பிஸ்கா மலையின் உச்சி வரையிலும் தான் நம்பியிருந்த மெய் தேவனையே சார்ந்திருக்கும் அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். யெகோவா தேவனையே அவர் சார்ந்திருந்தபடியால் மோசே மிக உறுதியாய் இருந்தார். கர்த்தர் நல்லவர், தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது மோசேயின் வாழ்விலே உண்மையாயிற்று. அன்று மோசேக்கு நம்பிக்கையானவராக இறுதி வரை வழிநடத்திய தேவன் தாமே தமது மாட்சிமையில் குன்றாதவராக நம் மத்தியில் மனுஷரானார். இது மனுஷ அறிவுக்கு எட்டாத அதிசயமாகும். மோசே அவரை தேவன் என்று நம்பினார். இயற்கையின் ஒவ்வொரு அம்சமும் அவரை தேவன் என்று அறிக்கை பண்ணுகின்றன. நாம் காணுகின்ற யாவும் நம் தேவனின் கரத்தின் கிரியைகள். இல்லாதவற்றை உள்ளதாக அழைத்தவரே நமது தேவன். எல்லாவற்றுக்கும் மேலாக நமது கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கும் சாட்சி புத்தகம் அவரே தேவன் என்று மெய்ப்பிக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவன் உன்னுடைய தேவனாய் இருக்கிறாரா? அவரை உன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறாயா? நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். நீங்கள் பயப்படாமல் தேவன் பேரிலேயே நம்பிக்கையாயிருங்கள். இன்றைக்கே அவர் உங்கள் தேவனாக ஏற்றுக்கொண்டு என் தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று அறிக்கை பண்ணுங்கள். கர்த்தர் கிருபை பாராட்டுவார்.
ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் மட்டில்லா கிருபை நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் பிதாவே, உன்னதமானவராகிய நீர் என் தேவனும் நான் நம்பியிருக்கிறவருமாய் இருக்கின்றபடியால் உம்மை என் மனதார துதிக்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் நீரே என் நம்பிக்கை என்று அறிக்கை பண்ணுகிறேன். அப்பா, சகல தீமைக்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளுங்க. நாங்கள் அனுபவித்த துன்பங்கள் போதும், கண்ணீர் போதும். எங்கள் வாழ்விலே தீங்கான நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பாவ இருளிலிருந்து விடுவித்து குடும்பத்தை பாதிப்புக்குள்ளாக்குகிற பொல்லாத அந்தகார வல்லமையின் கிரியைகளை அழித்து பிசாசின் கட்டுகளை உடைத்து பூரண விடுதலை பெற்று மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழ உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இருளின் அந்தகார பிடியில் சிக்கி மாந்திரிக வல்லமையினால் கட்டப்பட்டு மன உளைச்சலோடு விடுதலை பெற வழி தெரியாமல் மன மடிவுக்குள்ளாகி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களின் வாழ்விலும் தேவ கரம் சாப கட்டுகளை அகற்றி தேர்தல் அடைய செய்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், அனுதின தேவைகளில், முயற்சிகளில், வேலையில், தொழிலில், வியாபாரத்தில், விவசாயத்தில், போக்கில், வரத்தில் உங்க ஆலோசனை, கிருபை, ஆசீர்வாதம் தந்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் சுகம் பெற்று ஆரோக்கியமாக வாழவும், உடல் உறுப்புகள் நன்கு செயல்படவும், வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் ஞானமாய் விபத்தின்றி ஓட்டவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், முதியவர்களை கனம் பண்ணி சத்துருவை மேற்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழவும், ஆண்டிறுதி தேர்வுகள் மற்றும் செமஸ்டர் தேர்வுகளை எழுதும் பிள்ளைகளுக்கு கர்த்தர் வேண்டிய ஞானம் ஆரோக்கியம் தந்தருள ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் தங்கள் தீய வழிகளிலிருந்து விடுதலை பெறவும், கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் கிடைத்திடவும், வேலைக்காக முயற்சிப்போர், பதவி உயர்வுக்காக பணி மாற்றத்திற்காக காத்திருப்போர் விருப்பம் எதிர்பார்ப்புகளில் உங்க அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வாலிப பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகள் அகலவும், ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் தேவனால் கட்டி எழுப்பப்படவும் ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளின் பயங்கள் நீக்கி ஆரோக்கியமான பிள்ளை பேருண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். நெடுங்காலமாய் புத்திர பாக்கியத்துக்காக விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் குறைகளை அகற்றி விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடிப்பழக்கத்தினால் சீரழியும் மக்கள் விடுதலை பெறவும், பலவித சூழ்நிலைகளினாலே குடும்ப சமாதானத்தை இழந்து தவிக்கிற மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழவும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் பெருகி வரும் கலாச்சார சீரழிவுகளினாலே பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களும், கஞ்சா, கள்ளச்சாராயம் மற்றும் போதை பொருட்களினால் தாக்கப்படும் பள்ளி கல்லூரி மாணவர்களும் வாலிப ஆண் பெண்களும் தீமைக்கு விலக்கி காக்கப்படவும், பாவ சாப பழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், தீவிரவாதிகள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், தீயவர், பொய்யர் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய தடைகள் அகற்றவும், தடைகள் மத்தியிலும் தேவநாமம் உயர்த்தப்படவும், பரிசுத்தாவியானவரின் ஆளுகை பணித்தளங்கள் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமேன்.